வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றின இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவருடைய பிறப்பு வந்து 1903 ஜூலை 15. இன்றைக்கி வந்து ஜூலை 15. நம்ம இது என்ன கொண்டாடுறோன்னு பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். இவருடைய பிறந்த நாளை தான் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு இருக்கோம். 2006 வந்து கலைஞர் கருணாநிதி வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் என்ன பண்ணாருன்னா இவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடணும்னு முடிவு பண்ணாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஜூலை 15 வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டுருக்கோம். ஓகேங்களா? சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜர் தான் சொல்லியிருக்கார். இவர் முதலமைச்சராக இருக்கும்போது என்னென்ன சிறப்புகள் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்றது 1954லிருந்து 63 வரைக்கும். காமராஜர் தொடக்க கல்வி திட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வந்ததுடன் குலக்கல்வி திட்டத்தையும் ஒழித்தார். பள்ளிகளின் எண்ணிக்கையை பன்மடங்கு உயர்த்தினார். பல அணைகளை கட்டி நீர்ப்பாசன வசதியை உயர்த்தினார். நிறைய தொழிற்பேட்டைகளை அமைத்தார். அதன் மூலம் மாநிலத்தில் வியக்கத்தக்க அளவிற்கு தொழில் வளர்ச்சியை உறுதி செய்தார். ஏழை கிராமப்புற குழந்தைகளும் கல்வி பெற செய்தவர் காமராசர். அவர் குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக சென்னை மாகாணத்தில் இருந்து மலையாள பகுதிகள் கேரளாவிற்கும், தெலுங்கு பகுதிகள் ஆந்திர பிரதேசத்திற்கும், கன்னட பகுதிகள் மைசூர் மாநிலத்திற்கும் தரப்பட்டது. இங்கனம் சென்னை மாகாணம் வந்து தமிழர்களுடைய மாநிலமாக உருவானது. காமராஜர் ஒரு நிலையான ஆட்சியை தந்தார். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.